அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சிகளுடைய பேச்சாளர்கள் அருமையாக பேசுகிறாங்க. பேச்சுனா இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபயரான பேச்சு ஒன்று இணையதளங்களை சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த ஃபயரான பேச்சை நீங்கள் கேட்க மறந்துருந்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
பேனா சிலைகள் வைக்க நேரமுள்ள அரசுக்கு எங்கே பெண்கள் வன்கொடுமைகளை தடுக்க நேரம் உள்ளது என்றுதான் நான் கேள்வி கேட்பேன். கற்ற கட்டடத்துக்கெல்லாம் கருணாநிதி அவர்களுடைய பெயர். சரி, 5 வருஷம் பேசி பேசி அரசு ஆண்டுட்டீங்க, பேர் வச்சுக்கோங்கலாம். சென்னை பக்கத்துல இருக்க செஞ்சின்ற ஒரு கிராமத்திலையும் அங்க இருக்கிற பேருந்து நிலையத்திலையும் கலைஞர் கருணாநிதியினுடைய தாயார் அஞ்சுகம் அம்மாளுடைய பெயர். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது. அப்படிப்பட்ட தாயாருக்கு ஏன் பேருந்து நிலையத்தில் பெயர் வைக்கிறீர்கள்? இப்போ இதே மாதிரியே உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என் தந்தை போலயே நானும் பாட்டிக்கு பெயர் வைக்கிறேன்னு சொன்னா எந்த பாட்டி பேரை வைக்கிறது, எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது?
பார்த்துருப்பீங்க. பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு விஷயம் தோணிருக்கும். என்னம்மா எப்படி பேசுறியம்மா நீ, என்னம்மா நீ எங்கம்மா இருந்த இவ்வளோ நாளும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணிருக்கும். அப்படித்தான் எனக்கும் முதல்ல பார்த்த ஒன்று தோணுச்சு. ஆனால் பாருங்கள், அந்த பேச்சு ஏற்கனவே இதே மாதிரி இதே விஷயத்த அப்படியே இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருக்காப்புல. நம்பலையா நீங்கள்? நம்பித்தான் ஆகணும். இன்னொரு வீடியோ போடுற, அதையும் பாருங்கள்.
கட்டுகின்ற அத்தனை கட்டிடத்துக்கும் பெயர் அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதியினுடைய பெயர் தான். சென்னையில பஸ் ஸ்டாண்டு அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதியுடைய பேரு. சரி, அது கூட இளவு. 5 முறை பேசி பேசி நாட்டாண்டு முதலமைச்சராக இருந்து தொலைச்சிட்டாரு, பேரை வைக்கிறீங்க பரவாயில்ல. சென்னைக்கு பக்கத்துல செஞ்சின்னு ஒரு இடம், அந்த செஞ்சியில ஒரு பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு யார் பேருன்னு பார்த்தா முதலமைச்சர் கூடிய ஸ்டாலின், ஸ்டாலினுடைய பாட்டி கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த அஞ்சுகம் அம்மாளுடைய பேர். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன? எதற்காக பெயர்? என்ன சந்தேகம் வருதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் செஞ்சி பஸ் ஸ்டாண்டுக்கு உங்க பாட்டி பேரை வைக்கணும்னு அஞ்சுகம் அம்மாள் பேரை வச்சுட்டீங்க, சரி. நாளை ஒருவேளை ஸ்டாலினுக்கு பின்பாக உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தால், வரப்போறது இல்லை, வந்தால் உங்களை போலவே உதயநிதி ஸ்டாலினும் தன்னுடைய பாட்டி பெயரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைப்பதாக முடிவெடுத்தால் எந்த பாட்டியினுடைய பெயரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைப்பது? எந்த பாட்டி பேரை வைக்கிறது? எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது?
பார்த்தீங்களா? அதே செய்தி, அதே மாடுலேஷன், பேசின ஆள் வேற, பேசின இடம் வேற, அவ்வளவுதான். இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைமையை பார்த்தீங்களா? ஒரு நல்ல பேச்சு வேணுங்க, நல்ல பேச்சாளர் வேணுங்க அப்படின்னு சொன்னால் கிடைக்கல.
ஏற்கனவே எங்கேயோ பேசுனதை காப்பி பண்ணி கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. நல்லா நம்ம அந்த பொண்ணு பேசும்போது அப்படி எப்படி வைப் ஆச்சுல நமக்கு. அது ஏற்கனவே ஒருத்தர் பேசுனது. எங்கே பேசுனது? நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில் பேசுனது. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பேச்சு ஆட்டையை போட்டாப்புல. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது அப்படின்னு அம்பேத்கர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியிலேருந்து பேச்சு ஆட்டையை போட்டாப்புல. உண்மையிலே அம்பேத்கர் சொல்லியிருக்காரான்னு பார்த்தா, அதிகாரம் மிக வலிமையானது அப்படின்னு மட்டும்தான் அம்பேத்கர் சொல்லியிருக்காப்புல. அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது அப்படின்றத அண்ணன் seeman அவர்கள் சொல்கிறாரு. அம்பேத்கர் சொன்னதை கூட ஒரு வார்த்தையும் சேர்த்து seeman அவர்கள் சொல்கிறாப்புல. ஆனால் இந்த அணில் குஞ்சுக எதையுமே படிக்காமல் அண்ணன் சொன்னதை அப்படியே காப்பி பண்ணி வந்து அம்பேத்கர் சொன்னதை சொல்லிவிட்டாங்க. இதையும் மேடையில் ஏற்கனவே பேசிட்டாங்க. கட்சி ஆரம்பிச்சாப்புல தலைவரே ஓங்கி சத்தமாக பேச முடியல. இப்போ நான் பேசுகிறதே வால்யூம் கம்மின்னு கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறீங்க. நான் பேசுகிறத விட 4 மடங்கு கம்மியாக தான் நம்மால் பேசுகிறாப்புல. எங்கே திமுகவை வந்து சத்தமாக திமுக தான் நமக்கு பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லிட்டா அடுத்த படம் வெளியாகாதோ, நம்ம பையனுடைய படம் வெளியாகாதோ, தேட்டர் கிடைக்காதோ, நம்ம பையனுக்கு அடுத்த கட்ட டேரக்டர்ஸ் கிடைக்காம போயிடுவாங்களோ, ப்ரொடியூசர்ஸ் கிடைக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு பம்முறாப்புல. இவர் ஒரு கட்சி தலைவர்னு சொல்லிக்கிட்டு நாமளும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கட்சி தலைவரை பார்க்கறதுக்கு கூட்டம் கூட்டமாக கூடுறாங்க. இந்த கூடுன கூட்டங்களில் அண்மையில் நோன்பு கஞ்சி குடிக்க போகிறேன் அப்படின்னு கூட்டம் குடிச்சுங்க. அந்த இன்விடேஷன் கார்டை வச்சுட்டு சாயந்தரம் பிரியாணி வாங்கிக்கலாம்னு நினச்சி காத்திருந்துருக்காங்க. இந்த பிரியாணி வாங்குற இடத்துல சண்டை ஆகி போச்சு. அந்த ஒரு வீடியோ இருக்குது, அதையும் பார்த்துருங்க.
எனக்கு கோவம் வருது உங்க மேல. எதுக்கு ஆர்வம்? ஒரு பிரியாணி பிரியாணிக்கு வந்துட்டீங்க. பிரியாணி சேர்த்த கூட்டமா நீங்க? எனக்கு கை உடைஞ்சு கால் உடைஞ்சு என் புடவை வந்துட்டு போறதுன்னா அது நியாயமா?
பார்த்துருப்பேன்னு நம்புகிறேன். பிரியாணிக்காகத்தான் கூட்டமே போயிருக்காங்க. அந்த அம்மா கஷ்டப்பட்டு எதையோ பேச நினைக்குது. இப்படிலாம் நீங்கள் பண்ணலாமான்னு கோபத்தில் பேசுது. இவங்க மைக்கை பிடிங்கி டிவிக்கே டிவிக்குன்னு கத்துறாங்க. இந்த மாதிரி ஏதாவது எந்தாவது ஒரு படத்தோட ரிவ்யூ கேட்பாங்க. ஏதாவது ஒரு படம் வந்திருக்கும், அந்த படத்தோட ரிவ்யூ கேட்பாங்க. திடீர்னு ஒருத்தன் குறுக்க வந்து அஜித்தே வாழ்க, தலையே வாழ்க, கடவுளே வாழ்கன்னு சொல்லிட்டு போவான் தெரியுமா? அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு வித்தியாசமும் இல்லை. அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு வித்தியாசமும் இல்லை. இங்கே என்ன பிரச்சனை பேசிகிட்டு இருக்காங்க, என்ன நடந்துட்டு எதுவுமே தெரியல. குறுக்க மைக்கை பிடிக்கிட்டு ஒழியாது வந்து இந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்குது நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைமை. தலைவர் சத்தமாக பேசுனா கட்சிக்கு பிரச்சனை வந்துருமா நினைக்காப்புல. தொண்டர்கள் பேசுறதுக்கு வழி இல்லாமல் எங்கேருந்து ஆட்டையை போட்டு பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பிரியாணிக்காகத்தான் வந்தோம்ங்கிற பிரச்சனை வந்திருக்குது. இந்த கட்சியில் நிர்வாக பொறுப்பு போடணும்னா அதுக்கும் துட்டாங்க. கட்சியில் நிர்வாக பொறுப்பு போடணும்னா துட்டு. கட்சியில் வர தொண்டர்கள் பேச தெரியும் சொந்தமாக யோசிச்சு அதுக்கப்புறம் பிரியாணிக்காக வந்தோங்கிற பிரச்சனை, ஒரு ரசிக மனப்பான்மையில் இருக்காங்க. இவங்களை ஒழுங்குபடுத்தி கட்சி நடத்துறதுக்கு 2 பேர் அப்பாயின்ட் பண்ணியிருக்காப்புல. பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை அரசியல் வியூகம் நடத்துறதுக்கு ஒருத்தரா, அதுக்கப்புறம் ஏற்கனவே முன்னாடி ஒருத்தர் செலக்ட் பண்ணி வச்சிருந்தா அப்படியே அவரை கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறதுக்கு ஒருத்தரா, 2 விதமாக கட்சியை அப்படியே கொண்டு போங்கன்னு சொல்கிறாப்புல. தலைவன் சொந்தமாக எதையும் யோசிக்க மாட்டார். எங்கேயாவது கல்யாண வீட்டு போய்ட்டுருவாப்புல, பனையூர் பண்ணை வீட்டுக்குள்ளே ஃபோட்டோ வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாப்புல. நான் உங்களெல்லாம் தேடி நிவாரணம் கொடுக்க வரேன், நீங்களாம் தேடி ஒரு இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டு வச்சு கொடுப்பாப்புல. இது ஒரு கட்சின்னு நம்பி ஒரு கூட்டம் முன்னாடி போகுதுன்னா நாட்டோட நிலைமையை பார்த்தீங்களா? நிலைமையை பார்த்தீங்களாங்க? சினிமாக்காரன் வந்தால் கூட்டம் கூட்டமாக கூடுவாங்க, அது ஓட்டாகாது அப்படின்னு சில பேர் சொல்லிக்கலாம். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, சினிமாக்காரன் ஏதாவது செஞ்சுடுவானோ, சாதிச்சிருவானோ, ஸ்க்ரீனில் நடிக்கிற மாதிரி நிஜத்தில் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு எதிர்பார்ப்பாக இருக்கிற மக்கள் எண்ணிக்கை அதிகம். அந்த முட்டாப்பைய மக்களுக்கு இப்படி வந்து கையை காட்டினால ஓட்டு போட்டுருவாங்க. அப்படி ஓட்டு போட்டு தமிழக வெற்றி கழகம் வர்ற தேர்தலில் 3% 4% 5% வாங்க வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு யாருக்கு பிரச்சனைனா, புதியதொரு மாற்றத்தை எடுத்து வைப்போம், மண்ணில் ஒரு புதிய ஒரு அரசியல் புரட்சியை கொண்டு வருவோம், ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தும்னு சொல்கிற எல்லா கட்சிகளுக்கும் பிரச்சனை. அப்படி எத்தனை கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்? ஒன்றே ஒன்று தான் இருக்குது, கண்ணே கண்ணு நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. புதிய மாற்றத்தை உருவாக்குவோம், புதிய விஷயங்களை செய்வோம் அப்படின்னு நினைக்கிற தனி மனித புரட்சியை எடுத்து வைக்கிற அண்ணன் seeman அவர்களுடைய வெற்றிக்கு இடைஞ்சலாக இருக்கும் இந்த கட்சி. உன் நம்பிக்கை இல்லையா? இதுக்கு முன்பு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வந்துச்சுது, அண்ணன் seeman அவர்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்தது. அதற்கு பின்பு கமலஹாசனுடைய ஒரு கட்சி வந்தது, மக்கள் நீதி மையம், மயானம், சுடுகாட்டுக்கு போகிற வழியை காட்டுச்சுது. அது நேராக சுடுகாட்டிலே போய் கட்சி இணைஞ்சிருச்சு. அது வரும்போதும் நாம் தமிழர் கட்சிக்கு நடுநிலை வாக்காளர்னு சொல்லக்கூடிய கூட்டம் ஓடி போய் அங்கே ஓட்ட போட்டுச்சு. seeman எப்போ ஜெயிக்கிறாரு இல்லையோ, கமலஹாசனுக்கு ஒரு மாசு இருக்குது, ஜெயிச்சிருவார். 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ பேசுனது இப்போ தான் அவர் பேசுறது புரியுது. அதனால் இப்போ பேசுகிற அரசியல் 20 வருஷத்துக்கு தான் புரியும், அதுக்குள்ளார அவர் போய் ஜெயிக்க வச்சிருவாங்க நம்பிக்கையோட கமலஹாசனுக்கு ஒரு கூட்டம் ஓட்ட போட்டுச்சு. அப்பவும் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகளை பின்னாடி இழுத்துச்சு. இந்த முறை இந்த நடிகர் களமிறங்கியிருக்கிறாரு, இதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் பாதிப்பாக அமையும். என்னப்பா இது, எதுக்கு எடுத்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் பாதிப்பாக அமையுமா, திமுக அமையாதா அதிமுக அமையாதான்னு கேட்டீங்கன்னா, இறக்குறதே அவங்க தானே, இறக்கி விட்டதே அவங்க தானே, அப்புறம் எப்படி அவங்களுக்கு பாதிப்பாக இருக்கு? அடுத்த தேர்தலில் ஓடி போய் அங்கே கூட்டணி வச்சுக்கணும், இதான் அஜெண்டா, இதான் அக்ரிமெண்ட்டு. அப்புறம் அவங்களை எப்படி எதிர்த்து பேசுவார்? இந்த கட்சியினுடைய தலைவர் பேசின இத்தனை நாள் பேசுகிற அரசியல்லே ஒரே ஒரு இடத்துல தான் திமுகன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஒரே ஒரு இடத்துல தான், அதுவும் சத்தமாக. இப்போ நான் பேசுகிற அளவு கூட சத்தமாக பேச முடியல. அப்போ எந்த நோக்கம் இந்த கட்சிக்கு இருக்குன்னு சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியின் அதிகபட்ச நோக்கம் என்ன?
தலைவராக விஜய் இருக்கிறது சரி, தமிழ்நாட்டை அவரே ஆள்றது சரி, அடுத்த நோக்கம் இந்த கட்சி ஆட்சி பிடிச்சிருச்சு வச்சுக்கிடுவோம், பேச்சுக்கு உள்ளலாய்க்கு வச்சுக்கிடுவோம். நோக்கம் என்ன அடுத்து? அரசு பள்ளி படித்த மாணவர்களுக்கு இலவச, சரி, அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு தான் அரசு வேலையில் முன்னுரிமைன்னு சொல்ல போகிறாரா? அவர் நடத்துகிற அந்த ப்ரைவேட் பள்ளியெலாம் மூடிட போகிறாரா? இல்லை எப்படி செய்ய போகிறார்? கல்வி வியாபாரத்தை நிறுத்த போகிறாரா? மருத்துவ வியாபாரத்தை நிறுத்த போகிறாரா? விவசாயத்தை மேம்படுத்த போகிறாரா? அணைக்கட்டு கட்ட போகிறாரா? பள்ளிக்கூடம் கட்ட போகிறாரா? பாலம் கட்ட போகிறாரா? என்னதான் இனோவேட்டிவாக என்ன பாலிடிக்ஸ் வைக்கிறாங்க? லஞ்சம் ஊழலை ஒழிப்போம், சரி, அடுத்து வேற. இதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைமை. லஞ்சம் ஊழலை ஒழிக்கணும்னா முதல்ல அவங்க வாங்குற, அதாவது நடிகர் விஜய் அவர்கள் வாங்கின சம்பளத்தை கரெக்டாக ஒயிட்டில் காட்டியிருக்கணும். இது வரைக்கும் வாங்கின சம்பளத்துக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி கிட்டிருக்காருங்கிற பில்லை மக்களுக்கு காமிக்கணும். காமிப்பாரா? ஏங்க எங்கால் ரொம்ப நேர்மைங்க, எங்கள் தலைவர் அனில் குஞ்சு பெரிய நேர்மைங்க அப்படின்னா காமிக்க சொல்லுங்க. கடைசியாக நடிச்சு வந்த படத்து வரைக்கும் டேக்ஸ் கட்டியிருப்பார்ல, இந்த பத்திரிகையில் போடுறாங்களா 600 கோடி 500 கோடி 300 கோடின்னு, 28% வரிப்பு, 28% வரி கேளிக்கை வரி நீங்கள் வாங்குறது. அதாவது 1 லட்சம் ரூபாய்க்கு 28,000 வரி கட்டணும். 1 கோடி ரூபாய் வாங்குனீங்கன்னா 28 லட்சம் வரி கட்டணும். நீங்கள் சொல்கிற 500 கோடி 400 கோடி கலெக்ஷன்னா எத்தனை கோடி வரி கட்டியிருக்கணும்? அவ்வளோத்தையும் பில்லு காமிப்பாரா? வாய்ப்பு இருக்குதா? அப்படின்னா உங்கள் தலைவர் லஞ்சம் ஊழலை ஒழிக்கிறதுக்கு கிளம்பிட்டார்னு அர்த்தம். அப்படி இருந்துச்சுன்னா அனில் குஞ்சுகள்லாம் பதில் சொல்லுங்கள், இல்லைன்னா கமெண்ட் வந்து கதறி அழுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.